ஹலோ எவ்ரிஸ், நாம இன்னைக்கு இந்த ஃப்ளவர்ஸை வச்சு நிறையவே இயரிங்ஸ் மேக் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்ரிஸ், ஃபர்ஸ்ட் இயரிங் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இந்த பிங்க் கலர் ஃப்ளவர்ல இருந்து ரெண்டு பெட்டல்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெட்டல்ஸுக்கு மேல் பகுதியில் ஹோல்ஸ் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டட் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லான இயரிங் கிடச்சிருச்சு. இது வியர் பண்ணதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் இதோடைய லைஃப் அப்படின்றது கொஞ்ச நேரம் மட்டும்தான். இதுதான் இந்த இயரிங்கோட ஃபினிஷிங் லுக். இந்த இயரிங் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த இயரிங் மேக் பண்ணலாம். செகண்ட் இயரிங் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளவர்ஸில் உள்ள தண்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளவர்ஸ்க்கு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டட் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணுங்க. இதை ஆட் பண்ணிட்டு வியர் பண்ணி பார்க்கும்போது ஒரு பூவையே வியர் பண்ண மாதிரி ரொம்பவே அழகா இருக்கும். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேர்ட் இயரிங் மேக் பண்ணுறதுக்கு பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் எடுத்திருக்கேன். அதில் உள்ள பெட்டல்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. அந்த செல்லோ டேப்பில் நான் இந்த பிங்க் கலர் ஃப்ளவர்ஸை எப்படி ஒட்டுறனோ அதே போல் சுருக்கம் இல்லாமல் ஒட்டிடுங்க. ஓட்டிட்டு பின்புறமும் மடித்து ஒட்டிடுங்க. ஓட்டிட்டு பெட்டல்ஸை சுற்றி உள்ள தேவையில்லாத பகுதிகளை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு பெட்டல்ஸுக்கு மேல் பகுதியில் ஓட்டை போட்டுடுங்க. ஓட்டை போட்டுட்டு அதில் ஜம்பிங் ஆட் பண்ணுங்க. ஜம்பிங் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு இயரிங் ஹூக்கையுமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அழகான இயரிங் கிடச்சிருச்சு. இந்த இயரிங் வியர் பண்ணுறதுக்கும் லைட் வெயிட்டாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்குது. இந்த இயரிங்கை டூ த்ரீ டேஸ்க்கு வச்சு வியர் பண்ணலாம்.
இந்த மாதிரிக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரியை கமெண்டில் சொல்லுங்கள், நான் மேக் பண்ணி வீடியோ போடுறேன்.
இதுதான் இந்த இயரிங்கோட finishing look.
Fourth earring make பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் உள்ள தண்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நடுவில் இந்த மாதிரிக்கு ஸ்டட் இருந்தால் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி திருப்பி வச்சு ஒவ்வொரு இதழ்களாக அந்த ஸ்டட்டில் மாட்டிக்கிட்டே வாங்க. இதை கோர்த்து முடிச்சதும் ஒரு அழகான ஷேப் கிடைக்கும். இதை நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபிஃப்த்து இயரிங் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளவர்ஸில் இருந்து ரெண்டு பெட்டலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பெட்டல்ஸை செல்லோ டேப்பில் ஒட்டிடுங்க. மடக்கி பின்புறமும் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு பெட்டல்ஸுக்கு மேல் பகுதியில் ஹோல்ஸ் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஜம்பிங் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச்சில் செயின் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அந்த செயினுக்கு மேலே ஒரு இயரிங் ஹூக் ஆட் பண்ணுங்கள். இயரிங் ஹூக் ஆட் பண்ணி முடிச்சதும் நம்மளுக்கு ஒரு அழகான இயரிங் கிடச்சிருச்சு. இந்த இயரிங் வியர் பண்ணதுக்குமே லைட் வெயிட்டாகவும் ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த இயரிங் பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பகுதி பிடித்திருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி ஃபர்ஸ்ட் இயரிங் மேக் பண்ணது தான். உங்க சப்போர்ட்னால தான் இந்த வீடியோ இவ்வளோ நல்லா வந்திருக்கு. உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.